குரங்கம்மை நோய் பரவல் கவலை அளிக்கிறது. உலகளாவிய சுகாதார அவசர நிலையாக அறிவித்தது டபிள்யூ எச் ஓ. வங்கி கணக்குகளை விற்பதா? வீண் பிரச்சனையை விலைக்கு வாங்காதீர் என பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எச்சரிக்கை. ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பெண்களின் கல்வி வாய்ப்பை தடுத்ததே தலிபான் அரசின் மூன்றாண்டு கால சாதனை. யுனெஸ்கோ கடும் தாக்கு. நாற்பத்தி எட்டு வருட சிறைவாசத்தின் பின்னர் நிரபராதி என தீர்ப்பளிக்கப்பட்ட நபர் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு. கூகுளில் மலேசிய ரிங்கிட்டுக்கான நாணய மாற்று விபரத்தை முடக்குமாறு அந்த இணைய தேடல் நிறுவனத்திற்கு தாம் உத்தரவு ஏதும் இடவில்லை என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி பாட்சில் தெளிவுபடுத்தியுள்ளார். அது மத்திய வங்கியான பேங்க் நெகாராவுடன் கலந்தாலோசித்து கூகுள் மலேசியாவை எடுத்த முடிவு என ஒற்றுமை அரசாங்கத்தின் பேச்சாளருமான அவர் சொன்னார். அமெரிக்க டாலருக்கு எதிரான ரிங்கிட்டின் மதிப்பு கூகுளில் தவறாக காட்டப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்ததை அடுத்து கூகுள் அம்முடிவுக்கு வந்துள்ளது. அதில் தமது உத்தரவு எதுவும் கிடையாது என்றார் அவர். எஃப்எக்ஸ் தரவு வழங்குனருடன் கூகுள் தரப்பில் இன்னமும் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இனியும் இதுபோன்ற தவறுகள் நடக்காது என கூடுதல் நம்பிக்கையுடன் ஏற்பட்டவுடன் மறைக்கப்பட்ட அந்த வசதி மீண்டும் பயனர்களுக்கு காட்டப்படும் என கூகுள் தெரிவித்திருப்பதாக ஃபாமி கூறினார். கூகுள் சர்ச் பாக்ஸின் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பகுதியை மூடுமாறு ஃபாமியே உத்தரவிட்டதாக எக்ஸ் தளத்தில் பயனர் ஒருவர் முன்வைத்த குற்றச்சாட்டை மறுத்தபோது அமைச்சர் அவ்வாறு சொன்னார்.
பல்கலைக்கழக மாணவர்கள் சில நூறு ரிங்கிட்டுகளுக்காக தங்களின் வங்கிக் கணக்குகளையும் ஏடிஎம் அட்டைகளையும் மோசடி கும்பல்களிடம் விற்கும் செயல் கவலை அளிக்கிறது. புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வுத் துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி மொஹமட் யூசுப் அவ்வாறு கூறியுள்ளார். சிசிஐடியின் தரவுகளின்படி இதுவரை மோசடி கும்பல்களிடம் வங்கிக் கணக்குகளை விற்றதாக கண்டறியப்பட்ட இரண்டு லட்சத்து எட்டாயிரம் பேரில் பல்கலைக்கழக மாணவர்களும் அடங்குவர் என அவர் கூறினார். சில மாணவர்கள் தெரியாமல் மோசடிக்காரர்களிடம் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் மேலும் சிலர் தாங்களாகவே முன்வந்து வங்கிக் கணக்கை விற்றுவிடுகின்றனர். சமூக ஊடகங்களில் ஏற்படும் அறிமுகங்கள் வாயிலாக மாணவர்கள் அதில் ஈர்க்கப்பட்டு விடுவதாக டத்தோஸ்ரீ ரம்லி தெரிவித்தார். ஐநூறு ரிங்கிட்டிலிருந்து ஆயிரம் ரிங்கிட் வரை கூட சில நேரங்களில் ஆஃபர்கள் வருவதால் மாணவர்கள் பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் வங்கிக் கணக்குகளை விற்று விடுகின்றனர். போலீசிடம் பிடிபட்டால் என்னவாகும் என்பதை அவர்கள் புரியாமல் இருக்கின்றனர். சட்ட நடவடிக்கை பாய்ந்தால் பின்னாளில் வேலை தேடுவது கூட சிக்கலாகி விடும் என்பதை அவர்களுக்கு தாம் எச்சரிக்க விரும்புவதாக ரம்லி கூறினார்.
வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் இன்று காலை ஐந்து வாகனங்கள் விபத்துக்குள்ளான சம்பவத்தில் ஓட்டுநர் ஒருவர் பலியானார். மூன்று ட்ரெய்லர்கள், ஒரு டன் லாரி மற்றும் எம்பிவி ரக டொயோட்டா வெல்ஃபயர் வாகனங்கள் உள்ளடக்கிய இந்த சம்பவத்தால் தாப்பாவிலிருந்து கோபெங் செல்லும் நெடுஞ்சாலையில் ஐந்து கிலோமீட்டர் வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த கோர விபத்தில் முப்பது வயது ட்ரெய்லர் ஓட்டுநர் ஒருவர் இருக்கையில் சிக்கி உயிரிழந்தார். மற்ற வாகனங்களில் இருந்தவர்கள் காயங்களுடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் செயல்பாட்டு பிரிவு உதவி இயக்குநர் சபரொட்சி நூர் அஹ்மத் கூறினார்.
சமீபத்தில் எக்ஸ் தளத்தில் வைரலான காணொலியில் பெண் ஒருவர் வாகனத்தை சேதப்படுத்தும் சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் விசாரணையை முடக்கியுள்ளனர். வைரலான பத்து வினாடி காணொலியில் அந்த பெண் காரில் ஏறி வாகனத்தின் பின்பக்க கண்ணாடியை உடைப்பதற்கு முன் காரின் பக்கவாட்டு கண்ணாடியை உடைக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. இதனிடையே கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி இந்த சம்பவம் குறித்து ஆடவர் ஒருவர் புகார் அளித்துள்ளதை ஜொகூர் பாரு வடக்கு மாவட்ட காவல்துறை தலைவர் பல்வீர் சிங் மகேந்திரன் சிங் உறுதிப்படுத்தினார். குற்றவியல் சட்டம் நானூற்று இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் இந்த சம்பவம் விசாரிக்கப்படுகிறது என்றார் அவர்.
ஆப்பிரிக்க கண்டத்தில் பரவியுள்ள எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை நோய் உலகளாவிய பொது சுகாதார அவசர நிலையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்நோயை உலக சுகாதார நிறுவனம் சுகாதார அவசர நிலையாக அறிவிப்பது ஈராண்டுகளில் இது இரண்டாவது முறையாகும். முன்பு மங்கி பாக்ஸ் என அழைக்கப்பட்ட இந்நோய் முதலில் ஆப்பிரிக்காவின் கொங்கோ ஜனநாயக குடியரசில் பரவி இதுவரை நானூற்று ஐம்பது பேரின் உயிரை குடித்திருக்கிறது. தற்போது மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் அது வேகமாக பரவி வருவது அறிவியலாளர்களை கவலையடைய செய்திருக்கிறது. ஆப்பிரிக்காவில் இவ்வாண்டு இதுவரை மட்டுமே பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட குரங்கம்மை பாதிப்புகள் பதிவாகி ஐநூற்று பதினேழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. உலகளவில் பதிமூன்று நாடுகளில் இந்த எம்பாக்ஸ் தொற்று பரவியிருக்கிறது. ஆப்பிரிக்க கண்டத்தை தாண்டி அது மேலும் பரவாதிருக்க உலக நாடுகளின் கூட்டு ஒத்துழைப்பு அவசியம் என டபிள்யூ எச் ஓ சுட்டிக்காட்டியது. உடலுறவு, தோலிலிருந்து தோல் தொடர்பு, மற்றவர்களுடன் நெருக்கத்தில் பேசுவது அல்லது சுவாசிப்பது போன்ற நெருங்கிய தொடர்புகளின் மூலம் இந்த எம்பாக்ஸ் பரவுகிறது. வழக்கமாக அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது. ஆனால் அரிதாக நடக்கும் சம்பவங்களில் ஆபத்து ஏற்படலாம். குரங்கம்மை ஏற்பட்டவர்களுக்கு காய்ச்சல் காணும், அதோடு உடலில் சீழ் பிடித்த புண்களும் உருவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய ஆசிய நாடான ஆப்கானிஸ்தானில் ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு திரும்பியதிலிருந்து இதுவரை ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பெண்களுக்கு இடைநிலை கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு தலைமுறையின் எதிர்காலமே கேள்விக்குறியாகி இருப்பதாக ஐநாவின் கல்வி அறிவியல் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோ கவலை தெரிவித்திருக்கிறது. ஆரம்ப கல்வி வாய்ப்பும் கணிசமாக சரிந்துள்ளது. வழக்கத்தை விட ஒன்று புள்ளி ஒன்று மில்லியனுக்கும் குறைவான மாணவ மாணவியரே பள்ளிகளுக்கு செல்கின்றனர்.
இதனால் குழந்தை தொழிலாளர்கள் மற்றும் பாலிய திருமணங்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரிக்கலாம் என யுனெஸ்கோ பீதியை கிளப்புகிறது. தலிபான் தீவிரவாதிகள் ஆப்கானிஸ்தானை மீண்டும் கைப்பற்றி இன்றோடு மூன்றாண்டுகள் நிறைவடைகின்றன. ஆனால் அந்நாட்டில் இருபது ஆண்டுகளாக முன்னேற்றம் கண்டு வந்த கல்வியை இந்த மூன்றே ஆண்டுகளில் தலிபான்கள் குட்டி சுவராக்கிவிட்டதாக யுனெஸ்கோ சாடியுள்ளது. உலகில் வேறெந்த நாட்டாலும் அங்கீகரிக்கப்படாத தலிபான் அரசாங்கம் பெண்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. உலகிலேயே பெண்கள் இடைநிலை பள்ளிகளுக்கு செல்லவும் பல்கலைக்கழகங்களில் மேற்கல்வி பயிலவும் தடை விதிக்கும் ஒரே நாடு ஆப்கானிஸ்தான் மட்டுமே. இது ஒரு பாலின வெறி என ஐநா சாடுகிறது. அமெரிக்காவின் ஒக்லஹோமா மாநிலத்தில் நாற்பத்தி எட்டு ஆண்டு சிறைவாசத்தின் பின்னர் கிளின் சிம்மன்ஸ் என்ற நபர் நிரபராதி என தீர்ப்பளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார். தான் செய்யாத கொலைக்காக சிறையில் இருந்த அந்த எழுபத்தி ஒரு வயது முதியவரை குற்றவாளி அல்ல என அறிவித்த அமெரிக்க நகரம் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலரை இழப்பீட்டுத் தொகையாக வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மதுபான கடை ஒன்றில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் அக்கடையின் முப்பது வயது ஊழியரை கொன்றதாக சிம்மன்ஸ் மற்றும் டான் ராபர்ட்ஸ் என்பவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். நீதிமன்றத்தினால் இவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்ட நிலையில் சில ஆண்டுகளில் மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இது குறித்த வழக்கு மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது சிம்மன்ஸ் குற்றமற்றவர் என கூறி கடந்த ஆண்டு தண்டனையை ரத்து செய்து அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க நீதிமன்ற வரலாற்றிலேயே குற்றச் செயலிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களின் தேசிய பட்டியலில் மிக நீண்ட காலம் சிறைவாசம் அனுபவித்தவராக சிம்மன்ஸ் விளங்குகிறார்.